இருபத்தொராங்களே பாருங்க. என்னவா, காட்டப்பட்டுள்ள அழுத்தமானி சுற்றில் பிரயோகிக்கப்பட்டுள்ள அழுத்தமானி கம்பி ஏபியின் நீளம் அறுநூறு சென்டிமீட்டர் ஆகும். அதன் தடை பதினைந்து ஓம் ஆகும். ஸோ அழுத்தமானி சுற்று. ஸோ இதுல இணைச்சிருக்கிற என்னத்த ஒரு பேட்டரி. ஸோ இது இந்த மின்னியக்க விசை இ பை டூ அகத்தடை ஆர். சமநிலை நீளம் எல். இது இந்த தடை எவ்வளவு வந்துட்டார் பதினஞ்சு ஓம். ஸோ இது இந்த மின்னியக்க விசை இ அகத்தடை ஆர். ஓகே, இப்ப ஏபியின் நீளம் அறுநூறு சென்டிமீட்டர். இப்ப என்ன கேட்கிறார்? ரைட், சுற்றில் பிரயோகிக்கப்பட்டுள்ள இயக்கி களத்தின் மின்னியக்க விசை இ ஆவதோடு அகத்தடை ஆர் அது தந்திருக்கார். ஓகே, ஸோ இயக்கப்படும் களத்தின் மின்னியக்க விசை இ பை டூ மற்றும் அகத்தடை ஆர். ஸோ துணை சுற்று பிரதான சுற்றை தந்திருக்கார் அவர். இங்கு ஆர் சமன் ஒரு ஓமாக இருந்தால் கல்வனோமீட்டர் வாசிப்பானது பூச்சியமாகும் சமநிலை நீளம் எல்லின் பெருமானமாக இருக்கக்கூடியது. ரைட், ஸோ அகத்தடை வந்து ஒரு ஓம், ஆர் வந்து ஒரு ஓம், இதுவும் ஒரு ஓம், இதுவும் ஒரு ஓம். இப்ப சமநிலை நீளத்தை தான் கேட்கிறார். இப்ப எங்களுக்கு என்ன தெரியும்? இது இஎல். இதுல மொத்தமா எவ்வளவு தடைன்னு கேட்டீங்கன்னா பதினாறு ஓம். நீங்க இதை ஒன் பண்ணினோன்னா சோ பதினாறு ஓமுக்குள்ள எவ்வளவு இருக்க போகுது? இ இருக்க போகுது. அப்ப பதினாறு ஓமுக்குள்ளதான் இ என்று சொன்னா மாறி எழுதுங்க. இ பை டூக்கு எவ்வளவு தடை இருக்கணும்? பதினாறு ஓமுக்கு இ, இப்ப இ பை டூக்கு எட்டு ஓம் இருக்கணும். இப்ப இங்க சமநிலை நிலை இ பை டூ தான் இது. இது இந்த அகத்தடை ஒர்க் பண்ணாது. என் சமநிலையில இதுக்குள்ள கரண்ட் ஓடாது. இப்ப இதுக்கு இருக்கிற இ பை டூ, இப்ப இதுக்கு இருக்கிற அழுத்தம் வந்து இ பை டூ. அப்ப இ பை டூன்னா இதுக்கு எவ்வளவு? எட்டு ஓம் தடை. ஓகே தானே? எட்டு ஓம் தடை இருக்கணும் இ பை டூ. இப்ப இது எட்டு ஓம். இப்ப உங்களுக்கு தெரியும் பதினஞ்சு ஓமுக்குரிய நீளம் வந்து எவ்வளவு? அறுநூறு மில்லிமீட்டர், அறுநூறு சென்டிமீட்டர் இல்லையா? இப்ப எல் எவ்வளவு? எல் சம பதினஞ்சு சென்டிமீட்டருக்குரிய பதினஞ்சு ஓமுக்குரிய நீளம் அறுநூறு. ஆகவே எட்டு ஓமுக்குரியது. அப்ப பதினஞ்சால வெட்டினீங்கன்னா நாலு நாற்பது, சோ முன்னூத்தி இருபது சென்டிமீட்டர். அப்ப சமநிலை நீளம் எவ்வளவு? முன்னூற்றி இருபது சென்டிமீட்டர். மூன்றாவது விட.
ஆமால்ல? எடுத்த பிறகு பதினாறு ஓமுக்குள்ளேயும் தான் இந்த இ இருக்க போகுது. ஸோ பதினாறு ஓமுக்குள்ளேயும் இ என்றா இ பை டூக்கு எட்டு ஓம் இருக்கும். அப்ப இது எட்டு ஓம் இதுக்கு இல்லை. அப்ப அதுக்குரிய நீளத்தை கண்டுபிடிச்ச. ரைட், இருபத்தி ரெண்டு. என்னவாம்? வெளியொளி உட்புக விடும் ஊடகத்தினுள் காணப்படும் கோணம் ஏ உடைய வளியரியத்தினுள் இழிவு விலகல் சந்தர்ப்பத்தில் ஒளிக்கதிர் ஒன்று பயணிக்கும் விதமானது உருவில் காட்டப்பட்டுள்ளது. இக்கதிருக்குரிய விலகல் கோணம் டி ஆக இருந்தால் ஊடகத்தின் முறிவுச்சூட்டி எண்ணை குறிக்க பயன்படும் கோவை. இது வளியரியம். நார்மலா கண்ணாடி எரியத்துக்குரிய சமன்பாடு உங்களுக்கு தெரியும். இது வழி, வெளியால கண்ணாடி. ஓகே, முறிவுச்சுட்டி எண் உள்ளுக்கு ஒன்று. இப்ப வளியரியமா இருந்தா உங்களுக்கு தெரியும் முறிவுச்சுட்டி என் சமன் sine A plus D by two over sine A by two இல்லையா? இது கண்ணாடி எரியத்துக்கு. அப்ப இதை இப்ப பயன்படுத்த இயலாது. சோ இது வளியரியம் என்று வரையக இப்பவும் இடி விலகல் கோணத்துல படுகோணமும் வெளிப்படுகோணமும் சமன். உதுக்கு நாங்க தியரியில படிச்சிருப்போம். நான் தியரியில இது தியரி படிப்பிக்கணுமென்று இல்ல, ஆனா நான் மாத்தி வந்தா செய்யறதுக்கு சொல்லி தந்திருப்பேன். எப்படி D minus A by two வரும் இதுல. ரைட், பாப்போம் என்னது எப்படி இந்த ஒளிக்கதிர் வர்ற படம் வேற ஒரு காட்டிங்க. ஸோ ஒரு கதிர் இப்படி வருது, ஸோ இங்க முறிஞ்சு போகுது. எப்படி போகணும்? ரைட், இப்ப இது படுகோணம் ஐ. இப்ப இந்த வெளிப்படுகோணம் ஐ தான். அப்ப இந்த கோணம் ஆறு என்றால் இந்த கோணம் என்னவா கோணம் ஆர். சோ அப்ப டூ ஆர் சமனே, இங்கேயும் அதே தானே கன்செப்ட். அப்ப டூ ஆர் சமனே, அப்ப ஆர் சமன் ஏ பை டூ. இனி விலகல் கோணத்தை பாத்தீங்கன்னா இங்க விலகலுக்கு சாம்பாடு போடுங்க. சோ இந்த இதுல விலகல் இவ்வளவு மார், இது ஐ என்ன இது ஐ. இப்ப இந்த இதான விலகல் கோணம், இது ஐ என்ன இது ஐ. அப்ப இங்க விலகல் கோணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆர் மைனஸ் ஐ. இப்ப இங்கேயும் என்ன விலகல் கோணம் வரும்? ஆர் மைனஸ் ஐ. இப்ப மொத்த விலகல் என்னன்னு கேட்டீங்கன்னா two R minus I, two R minus two I. Okay, இது D, capital D. So two R minus two I. Two ஆருக்கு என்ன போடுவீங்க? ஏ. அப்ப டி சமன் ஏ மைனஸ் டூ ஐ. அப்ப இது எங்க ஒன்று வாங்க, டூ ஐ சமன் A minus D by I Saman A minus D by two. இது ஏ மைனஸ் டி, இதுல ஏ பிளஸ் டி இருக்குது, A minus D by two. இது கீழே வரும், இது மேல வரும். இப்ப சுருக்கி பாருங்க, N into sine i Saman one into sine R. அப்ப என் இன்டு சைன் ஐ என்ன? இது sine A minus D by two Saman sign A by two. அதில் பிச்சுடுங்க. என் Saman sine A by two over sine A minus D by two. Okay, sine A by two over sine A minus D by two அஞ்சாவது விட. இது வளியறியம் இப்படி வேணாம், ஆனா இது பாடமாக்குறது இல்லை. ஸோ இது நீங்க இப்படி இருந்து எடுக்கிறதா, இது இப்படி எப்பாவது இருந்துட்டு தானே வரப்போகுது. அப்ப சொந்த சாம்பாடு நீங்கள் இப்படி எடுக்க தெரிஞ்சா சரி. இழிவு விலகல் நிலையில படுகோணம் வெளிப்படுகோணத்துக்கு சமனண்டா தெரியணும். ஸோ அது கண்ணாடி எரியத்துக்கும் அதேதான், வளியறியத்துக்கும் அதேதான். இருபத்தி மூணாம் கழி வரும் என்னவா? கீழே சுற்றில் பிரிவைக்கப்பட்டுள்ள எல்டிஆர் என்பது ஒளியிற்கு உணர்திறன் மிக்க தடையாகும். அதன் தடை ஒளியின் சரிவு ஐயுடன் மாறுபடும் விதம் வரைவில் காட்டப்பட்டுள்ளது. ஓகே, எல்இடிஆர் எல்டிஆர் எப்படி மாறுதுன்னு வந்திருக்க. இங்க இருக்கு எல்டிஆர். ஸோ இதுல ஒரு தடை வோல்ட் மாறு. ஸோ மூன்று வோல்டேஜ் பேட்டரி. சரி, இப்ப என்ன கேட்கிறார்? ஸோ இருபத்தஞ்சு தர பத்தின் செய்ய மூன்று வேட் மைட்ட மைனஸ் டூ சரிவுடைய ஒளியானது எல்டிஆர் மீது படும்போது வோல்ட்டுமானியின் வாசிப்பு ரெண்டு, தடை ஆறின் பெருமானமாக இருக்கக்கூடியது. இப்ப இது இந்த வாசிப்பு ரெண்டாமா. இப்ப இந்த ஒளி படையக்க இப்ப இருபத்தஞ்சு தர பத்தின் மூன்று, இருபத்தஞ்சு தர பத்தின் மூன்று. இப்ப இதுல சோ அந்த கிராஃபில் அந்த பெருமானங்கள் மறைஞ்சிருக்குது. நாங்கள் இப்படி பார்ப்போம். இது ஒன்று ஐதர பத்தின் மூன்று. ஸோ இதுல பத்து இருபது முப்பதுன்னு போட்டிருக்கிற மாதிரி இருக்குது பெருமதி. பத்து இருபது முப்பது நாலு பெட்டிக்கு ஒன்று இல்லையா? இப்ப இருபத்தஞ்சுன்றது எங்க இருக்கும்? ரெண்டு பெட்டி. அப்ப இந்த கிராஃப் இப்படி வரையுங்க. ரெண்டு பெட்டிக்குரிய இந்த வேல்யூ என்ன? எல்டிஆர் தடை இருபதுக்கு முப்பதுக்கும் இடையில ரெண்டு பெட்டிக்குரிய தடை. ஸோ இங்க ரெண்டு பெட்டி வருது. எத்தனை பெட்டிக்கு இருபது போட்டிருக்கார்? ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு பெட்டிக்கு இருபது. எட்டு பெட்டிக்கு இருபதுண்டா நாலு பெட்டிக்கு பத்து இல்லையா? ரெண்டு பெட்டிக்கு எவ்வளவு? அஞ்சு. நான் சொல்ற சரிதானே? எட்டு பெட்டிக்கு இருபது போட்டிருக்கார். அப்ப நாலு பெட்டிக்கு பத்து, ரெண்டு பெட்டிக்கு அஞ்சு, அஞ்சு கிலோ. அப்ப இது என்ன தடை வந்து அஞ்சு கிலோ. இந்த சரிவுக்கு இருபத்தஞ்சு தர பத்தின் மூன்று என்ற சரிவுக்கு அஞ்சு கிலோ. இது இந்த இப்ப அஞ்சு கிலோ ஓம் இதுல ரெண்டு வோல்டேஜ் இல்ல. ஸோ இதுக்குள்ள ரெண்டு வோல்டேஜ், இதுக்கு மூன்று வோல்டேஜ், நோ ஒரு வோல்டேஜ், மொத்தமா மூன்று வோல்டேஜ் இருக்கணும் இல்லையா? இப்ப இதுல என்ன கரண்ட் ஓடணும்? ஒன்றுங்கள் அஞ்சு மில்லி ஆம்பியர். ஏன் ஒரு வோல்டேஜ் வரணும்? இப்ப இதுல ஓட வேண்டிய கரண்ட் வந்து ஒன்றுங்கள் அஞ்சு மில்லி ஆம்பியர். ஏன் இது பத்தின் மூன்று, அப்ப இது பத்தின் சய மூன்றுன்றதான் ஒன்று வரும். இப்ப இதா இதால போற கரண்ட் தான் நீங்க வந்திருக்கும். இப்போ ஒன்றுங்கள் அஞ்சு மில்லி ஆம்பியர் அதே கரண்ட், ஆனா வோல்டேஜ் ரெண்டு மடங்கு ஆகுது. அப்ப இதன் தடை என்ன செய்யணும்? ரெண்டு மடங்கு ஆகும். அப்ப என்ன தடை? பத்து கிலோ. சோ மின்னோட்டம் அதே அளவுதான், ஆனா வோல்டேஜ் ரெண்டு மடங்கு ஆகணும் இல்லோ. இப்ப தடை ரெண்டு மடங்கு ஆகும். இவ்வளவு பத்து கிலோ. எத்தனாவது விடை? மூன்றாவது. சோ விளங்கி ஜனம் செய்தது இந்த செறிவுக்குரிய தடையை கண்டுபிடிக்கிறேன் ஐந்து கிலோ. இனி அஞ்சு, இதுக்கு ரெண்டு வோல்டேஜ், வோல்ட் மைண்ட் வாசிப்பு ரெண்டு, இதுக்கு ரெண்டு வோல்டேஜ், இதுக்கு ரெண்டு, இதுக்கு ஒன்று இருக்கணும். மொத்தமா மூன்று வோல்டேஜ் நீங்க நீங்க இருக்கு. அப்ப இது ரெண்டு இது ஒன்று. ஒரு வோல்டேஜ் வரணும்னா ஒண்ணுங்கள அஞ்சு. எங்களுக்கு கரண்ட் தேவையில்லை. இதால போற அதே கரண்ட் இதுக்குள்ளால போகணும். சேம் கரண்ட், வோல்டேஜ் டபுள் ஆனா தடை டபுள் ஆகும். அப்ப இது அஞ்சு என்னது? பத்து. ஓகே, இருபத்தி நாலு. ஆறு வோல்டேஜ் ஆறு வெட் என்ற அளவிடை அளவிடை செய்யப்பட்டுள்ள சர்வசமனான மின்குமிழ்கள் மூன்று மற்றும் லட்சிய இருவாய் இரண்டு மின்னியக்க விசை ஆறு வோல்டேஜ் மற்றும் அகத்தடை புறக்கணிக்கத்தக்க அளவில் சிறிய அகத்தடை நம்முடைய மின்கலத்துடன் இணைக்கப்பட்டுள்ள போது கீழ் குறிப்பிட்ட சுற்றுகளுக்கிடையே மிகவும் உண்மையான கூட்டு, குறிப்பிட்ட கூற்றுகளுக்கிடையே உண்மையான கூற்று. ரைட், இந்த சுற்று சம்பந்தமா கூற்று சொல்றேன் பார்ப்போம். இது என்ன? ஆறு வோல்டேஜ் அகத்தடை ஜீரோ. இது ஒரு மின்கம்பம்.
இங்கால வந்து இன்னொரு மின்குமிழ், இதுல ரெண்டு இருவாயி தொடுத்திருக்கார். எஸ் ஒன் என்ற சுவிட்ச், இது இப்படி பின்மோகணும் இருக்கு. எஸ் டூ என்ற சுவிட்ச். ஸோ அதனால இன்னொரு மின்குமிழ் ஏபிசி எல்லாம் சர்வசமனான மின்குமிழ். ஆறு வோல்டேஜ் ஆறு வேட், ஆறு வோல்டேஜ் ஆறு வேட், இது ஆறு வோல்டேஜ் ஆறு வேட். இது லட்சியம். ஓகே, இப்ப என்ன கேட்கிறார்? கூட்ட பாருங்க. எந்த கூட்டு உண்மையான கூட்டுன்னு தான் கேட்கிறார். முதலாவது கூட்ட பார்ப்போம். ஆளி எஸ் ஒன் மட்டும் மூடப்படும் போது மின்கலமானது மின்னிறக்கம் அடையும் வலுவானது பன்னிரண்டு வாட் ஆகும். ஆளி எஸ் ஒன் மட்டும் மூடப்படும் போது, சோ மின்கலம் மின்னிற இதை மட்டும் மூடிட்டா இப்ப மூன்று குழலை கரண்ட் ஓடும். சோ அப்ப என்ன, மூன்று குழலை கரண்ட் ஓடுனா இது இதுக்கு ஆறு வோல்டேஜ், இது ஆறு வோல்டேஜ் ஆறு வோல்டேஜ் ஆறு வோல்டேஜ், அப்ப ஆறு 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 பதினெட்டு வேட் விரயமாகும். சார் பன்னெண்டு வேட் விரயமாகும் சொல்ற பிள்ளை. ஓகே, பிறகு ஆளி எஸ் டூ மட்டும் மூடப்படும் போது, எஸ் டூ மட்டும் மூடப்படும் போது மின்னிறக்கமடையும் வலுவானது பதினெட்டு. இதை மட்டும் மூடினா இது திறந்திருக்கப்ப இதை மூடினாலும் இது ஒர்க் பண்ணாது, ஏன் பின்மோ கோணம். பட் இப்படித்தானே கரண்ட் ஓடணும், பின்மோ கோணம். அப்ப இதுக்கு கரண்ட் ஓடாது. ஸோ கரண்ட் ஓடல என்ன, இதுலையும் இதுலையும் மட்டும்தான் விரயமாகும். பன்னெண்டு வேட். அவர் பதினெண்டு சொல்றார், அப்ப பதினெட்டு அது போல. மூன்றாவது எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ, எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ ஆகியன திறந்திருக்கும் போது மின்னிறக்கம் அடையும் வேலு ரெண்டுமே திறந்திருந்தா இப்பவும் இது ஒர்க் பண்ணாது, இதுவும் இதுவும் மட்டும்தான். சோ பன்னிரெண்டு வேட், அவர் ஆறு வேட் என்றார். அப்ப பிழை. நாலாவது எஸ் ஒன் எஸ் டூ ஆகியன மூடப்பட்டிருக்கும் போது மின்னலம் மின்கிற மின்னிறக்கம் அடையும் வீதம் வலு பன்னெண்டு வேட். நோ. சோ அதுதான் முதல் கூட்டு. ஆஹ் ரெண்டு மூடப்பட்டிருக்குது. இதை மூடினா என்ன, திறந்தா என்ன, வேலை இல்லையேன்னு இதுக்குள்ள கரண்ட் ஓடாது. இப்ப இது ரெண்டையும் மூடி இருந்தாலும் என்ன வரும், பதினெட்டு வேட் தான் வரணும். அவர் பன்னெண்டு வேட் என்ன போல. அஞ்சாவது ஆளிகள் எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ ஆகியன மூடப்பட்டிருக்கும் போது மின்கலம் சி ஆனது எரிந்து போகும் மின்கலம் சி ஆனது எரிந்து போகும் வலுவானது பன்னெண்டு வாட். என்னண்டு ஆளிகள் எஸ் ஒன் எஸ் டூ ஆகியன மூடப்பட்டிருக்கும் போது மின்குமிழ் சி ஆனது இல்ல மின்கலம் மின்னிறக்கும் வலு, அதுவும் மின்னிறக்கும் வலுவை தானே வச்சிருக்கணும். சோ மின்னிறக்கும் வலு பன்னெண்டு வாட்னா சரி. ஆனோ ரெண்டும் மூடப்பட்டிருக்கும் போது பதினெட்டு தானே வரும் இல்லையா? அனைவரும் மின்கலம் மின்கலம் சி ஆனது எரிந்து போ மின்கலம் சி இல்ல மின்குமிழ் மின்குமிழ் சி ஆனது எரிந்து போகும் வலுவானது. நோ எரிந்து போ, அதே ஆறு வோல்டேஜுக்கு ஆறு வோல்டேஜ் என்ன கிடைக்குது. இப்ப இங்க ஒண்ணும் நடக்காது. இதுக்கு ஆறு வோல்டேஜ் ஆறு வோல்டேஜ் கிடைச்சா நடக்கும். அது நார்மலா எரியும். எரிஞ்சு போகும்னு சொன்னா என்ன, பழுதா போயிருமா, கோயில் எரிஞ்சிருமன்றது இப்படி நடக்காது. இப்ப இங்க எல்லாம் பிள்ளையா, எல்லாம் பிள்ளை என்ன கூட்டிய காணையிலேயே. இப்ப உங்களுக்கு கன்செப்ட் விளங்கு தானே? நீங்க இதை ஒன் பண்ணினால் இதுக்குள்ள வந்து கரண்ட் ஓடும். அப்ப இது ஒர்க் பண்ணும், இது ஒர்க் பண்ணும், இது ஒர்க் பண்ணும். அவன் மூணும் ஒர்க் பண்ணா பதினெட்டு வேர். நான் பன்னெண்டுன்னு சொல்ற இடம் பிள்ளைய. அடுத்து எஸ் டூ மட்டும் மூடப்படைக்க எஸ் டூவை மட்டும் மூடினா இது ஒர்க் பண்ணாது, இதுக்குள்ள கரண்ட் ஓடாது, பின்மோகன்ல கரண்ட் ஓடாது. இதுவும் ஒர்க் பண்ணும், இதுவும் ஒர்க் பண்ணும். அப்ப பன்னெண்டு வேட் ஒர்க் பண்ணும். அடுத்து எஸ் ஒன் மற்றும் எஸ் டூ திறந்திருக்கும் போது மின்னிறக்கம் அடையும் வேலை ஆறு வேட், நோ பன்னெண்டு வேட். ஸோ ரெண்டையுமே திறந்து விட்டாலும் இது ரெண்டும் ஒர்க் பண்ணும். ஸோ பன்னிரெண்டு வேட். ரெண்டும் மூடப்பட்டிருந்தால் மின்னிறக்கம் அடையும் வேலை பன்னெண்டு வேட், நோ ரெண்டும் மூடப்பட்டிருந்தால் பதினெட்டு வேட். ரைட். அப்ப இதுல ஆன்சர் இல்லை, எல்லாமே பிழை. உங்களுக்கு கன்செப்ட் விளங்குது தானே இல்லையா? நான் நினைக்கிறேன் டிரான்ஸ்லேட் பண்ண ஏதோ கூட்டு பிழைச்சிருக்குது, மாத்தி இருக்கார். ரைட். இருபத்தி அஞ்சு. அமுக்கம் பியின் போது மற்றும் தனிவெப்பநிலை டியின் போது லட்சிய வாயு ஒன்றின் திணிவு எம்மின் மூலம் கனளவு உடைய பாத்திரமானது நிரம்பி காணப்படுகின்றது. ஓகே, அமுக்கம் பி, தனிவெப்பநிலை டி, திணிவு எம்.
ரைட். இப்ப பாத்திரமானது நிரம்பி காணப்படுகிறது. வெப்பநிலையினை மாறிலியாக பேணிக்கொண்டு மேலும் அதே வாயுவின் டூ எம் திணிவானது பாத்திரத்தின் உட்செலுத்த உள்ளெடுத்து பாத்திரத்தின் கன அளவு we by two ஆக குறைக்கப்பட்டது. தற்போது வாயுவின் அமுக்கம். இப்ப கனளவு குறைஞ்சிட்டு we by two, இப்ப த்ரீ எம் இருக்குது. ஸோ வெப்பநிலை மாறையில ஸோ அமுக்கம் என்னன்னு கேட்கிறேன். இப்ப என்ன போடுவோம்? எங்களுக்கு பிவி சமன் என்ஆர்டியை போடுவோம். அதே வாயு தானே. ஸோ மூணுக்கு என்ன போடுவோம்? பிவி சமன் எம்ஆர்டி ஓவர் கேபிட்டல். இவ்வளவு மாறாது, ஆர் மாறாது, டி மாறாது, மூலக்கூறு திணிவு மாறாது. ஸோ முதலாக போட்டீங்கன்னா பி கனளவு வி, இது எம். இப்ப நேர் வீதம் ரெண்டு போடலாம், அல்ல இப்படியே போடுவோம் ஆர்டி ஓவர். அடுத்தது போட்டீங்கன்னா பி ஒன் கனளவு V by two three M R T over. ஒன்னு என்ன வச்சுடுங்க. ஸோ பி விவி போயிரும், எம் போயிரும், ஆர்டி ஓவர் எம் போயிரும். இந்த ரெண்டு மேல வரும் இல்ல. இப்ப two P over P one seven, இது ஒண்ணுங்கள் மூணு. இப்ப பி ஒன் செவன் சிக்ஸ் பி. அப்ப புதிய முகம் என்ன? சிக்ஸ் பி மூன்றாவது. ரைட், ஓகே இல்ல? ரைட். ஸோ நான் வீடியோ வீடியோ தான் அப்லோட் பண்றேன்றத நான், ஆனா நேரம் கிடைக்கல. ரைட், இப்போ அவசரமா ரெக்கார்ட் பண்ணி போறேன். இப்போ நான் அஞ்சு கேள்வியை அப்லோட் பண்றேன். ஸோ அந்த அது அப்லோட் பண்ண ஒரு டைம் எடுக்குமே, அந்த டைமுக்குள்ள நான் மிச்ச கேள்வியை செய்கிறேன். எவ்வளோ செய்யணுமோ அவ்வளோத்தையும் இப்போ செய்து அப்லோட் பண்றேன். ஏறக்கூடிய அளவுக்கு அப்லோட் பண்ணி விடுறேன். ஸோ நீங்கள் இரவோட இரவாக பார்க்குறார்கள் பார்த்துக்கொள்ளுவோம். மற்றபடி நீங்கள் உங்களோட ப்ரோக்ரஸ் நீங்கள் என்ன செய்ய இருந்தீங்களோ அதை செய்து கொள்ளுங்க. மற்றவங்களை யாராவது பார்க்குறதா இருந்தால் டவுட்டான கேள்வியை மட்டும் தட்டி பார்த்துட்டு இதணும். ஓகே.